ஒரே நாளில் மோதிக்கொள்ளப் போகிறது எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ அந்த கூலி திரைப்படம். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ கூலி திரைப்படத்தோட ஷூட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்குது. ஆல்ரெடி வந்து நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க, படத்துக்கான செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஷூட் வந்து முடிந்து விட்டது, அடுத்த ஷெட்யூல் வந்து இருக்குது, இன்னும் வந்து ஒரு மாதத்துக்குள் ஜனவரி எண்டுக்குள்ளே வந்து படத்துக்கான ஷூட்டிங் ஒர்க் வந்து முடிந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக் பக்கம் வந்து எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து தமிழ்நாடு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஈவன் வந்து சமீபத்தில் பெருங்களத்தூரில் வந்து ஓப்பனாக வந்து நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ஸ்டண்ட் ஸ்டண்ட் பண்ணது அது எல்லாத்தையும் வந்து பாராட்ட வைத்து இருக்கிறது. இப்போ வந்து என்ன ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்குன்னா, கூலி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியும் அதே மாதிரி வந்து எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியும். ஸோ கூலி திரைப்படத்தை வந்து அஃபிஷியலாக வந்து மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு வந்து ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து இதை பற்றி நிறைய விஷயம் நம்ம பேசியிருப்போம். அதே டேட்டில் வந்து இப்போ வந்து எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ திரைப்படத்தும் ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளானில் வந்து இருக்காங்க. இது லேபர் டே ஸ்பெஷலாக கேட்டால் அதுக்காக கிடையாது, கோடை விடுமுறை. அந்த ஒரு கோடை விடுமுறையில் சிவகார்த்திகேயன் அவர்கள் திரைப்படம் வந்தால் அது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் குழந்தைகள் செமையாக என்ஜாய் பண்ணுவாங்க, அதனால் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் மேபி கடைசியில் இது தேர்ட் ட்விஸ்ட் வந்து டேர்ன் ஆக மா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து சூர்யா அவர்களே வந்து ரஜினி திரைப்படம் வருகிறது அப்படின்னு சொல்லி என்னோட திரைப்படத்தை நான் அடுத்த நான் வேறு ஒரு நாளில் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ எஸ்கே அவர்கள் தைரியமாக வந்து ரஜினி கூட மோதுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.